நத்தார் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய நத்தார் பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு வருகின்ற நாட்கள் அனைவருக்குமே சிறப்பான நாட்களாக அமைய வேண்டும் என்று வாழ்த்துவதோடு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அத்தோடு திரும்புகிற பக்கமெல்லாம் நிறைய பிரச்சனைகள், நிறைய விபத்துக்கள், எங்கே பார்த்தாலும் வாகன விபத்து, இறப்பு விகிதங்கள் அதிகம். அதையும் தாண்டி இயற்கை அனர்த்தங்கள், எப்படி கொஞ்சம் வருட காலமாக நிறைய பிரச்சனைகளை மட்டுமே பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு தான் சொல்ல இருக்குது. ஏன்னா இன்றைக்கி அந்த அளவுக்கு உலகமும் சரி மக்களும் சரி நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டியதாக இருக்குது, சந்திக்க வேண்டியதாக இருக்குது. ஒவ்வொரு செகண்டும் பயந்து பயந்து வாழக்கூடிய ஒரு இடத்துல தான் எல்லாருமே இருக்கிறோம். இன்றைக்கி வெளிநாட்டில் இருக்கிற உறவுகளாக இருக்கட்டும், உள்நாட்டில் இருக்கிற உறவுகளாக இருக்கட்டும், இன்றைக்கி வாகனத்தில் போகிறதுக்கு பயம். ஏன்னா அவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குது, விபத்துக்கள் உள்ளாகுதுன்னு. அதே மாதிரிக்க எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் அடிக்கடி அடிக்கடி விபத்துக்குள்ளாகுது. அதை நம்ம கண் கூட பார்த்துட்ருக்கோம். விபத்து மட்டும் இல்லாமல் நிறைய உறவுகள் உறவுகளோட உயிர்கள் பலி போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதே மாதிரிக்கே இன்றைக்கி வாகனத்தை தாண்டி ஒரு சாதாரண ஒரு ரோட்டில் நடந்து போகக்குள்ள கூட பயமாக இருக்குது. ஏன்னு கேட்டால் வாகனம் வந்து இடிக்குமா, மரம் உடஞ்சி விழுகுமா, இல்லை மின்கம்பங்கள் சரிஞ்சு விழுகுமா, இல்லை காற்றடிக்குமா, இல்லை புயல் வருமா, இல்லை வெள்ளம் வருமா, இந்த மாதிரிக்கே நிறைய விஷயங்களை நம்ம ஒவ்வொரு செகண்டும் மனசில் வச்சுக்கிட்டு பயந்து பயந்து வாழ வேண்டிய ஒரு கட்டான சூழ்நிலை தான் எல்லாருமே இருக்கிறோம், உலக மக்கள் அனைவருமே. ஏன்னா இன்றைக்கி அப்படி தான் அவ்வளோ பிரச்சனை நடக்குது. கடந்த கடந்த நாட்களில் இயற்கை அனர்த்தங்கள், மண் சரிவுகள், மண் அபாயங்கள்னு சொல்லி நிறைய உறவுகள் இழக்கிறது மட்டுமில்லை, உடைமைகளையும் இழந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு வேதனையான விடயம். அதே போல் நேற்றைய தினம் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு டைமில் ஒரு விமானம் ஒன்று விபத்துக்குள்ளாகினது நம்ம எல்லாரும் பார்த்துட்டு இருந்தோம். கண்ணெதிரே பார்க்கும்போது அந்த விமானம் தரை இறங்குற கிட்டத்தில் எரிஞ்சு நாசம் எரிஞ்சு அந்த அளவுக்கு மோசமாக போனதை நம்ம பார்த்தோம். அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு பேர் மாதிரி பலியாகணும் அப்படிங்கிற ஒரு சோகமான விஷயத்தையும் நம்ம தகவல் மூலம் தெரிய கொள் தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. உண்மைக்குமே மிகவும் வேதனையாக இருக்குது. இன்றைக்கி விமானங்கள் பயணம் கூட நமக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா அடிக்கடி இப்போ விமான விபத்துக்களும் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு. மாதத்துக்கு கொண்டு சரி இங்கேயே ஒரு இடத்துல நடக்குது. அதை நம்ம கேள்விப்படுறோம், பார்க்குறோம். உண்மைக்குமே இந்த உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறதையும் தாண்டி கடவுளை ஏன் இவ்வளோ அநியாயம் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எங்கள் எல்லார் மத்தியிலும் இருக்குது. இருந்தாலும் இயற்கை இதெல்லாம் கடவுளோட செயலா, இல்லை செயற்கையான செயலா, இல்லாட்டி நாம் விடுற பிழைகள் தவறுகள் காரணமாக என்னங்கிறது எல்லாமே இறைவன் ஒருவன் அவனுக்கே அவனே அறிவான் அப்படிங்கிற மாதிரிக்க இன்றைக்கி இன்றைய காலகட்டம் போய்கிட்டு இருக்கு. எனவே அன்பார்ந்த உறவுகளை கூடுமான வரைக்கும் இந்த உலகத்துக்காகவும் உலக மக்களுக்காக எங்களுக்காக நாம் முதல்ல கடவுள்கிட்ட ரொம்ப ரொம்ப பிரார்த்தனை பண்ணிக்கொள்வோம். அதே மாதிரிக்க எல்லாரும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு பாதுகாப்பாகவும் அவதானமாகவும் செயல்படணும். ஏன்னா இன்றைக்கி எங்களுக்கு பிரச்சனை விபத்து அப்போ எந்த திசையில் எப்படி எந்த வடிவில் வருது அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை வாழ்ந்துட்டுருக்குறோம். அதனால் உறவுகள் எல்லாரும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு பாதுகாப்பாக இருங்க. அதே போல் எல்லாருக்காகவும் நானும் இந்த புனித நாளில் நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கொள்கிறேன். நன்றி உறவுகளே.